வணக்கம் தலைமையிலே. வருகின்ற நாட்களில் இந்திய இராணுவத்தில், குறிப்பாக தரைப்படையில் சேர இருக்கிறது உலகத்தின் நம்பர் ஒன் தாக்குதல் ஹெலிகாப்டரான அப்பாச்சி கன்ஷிப். இது அமெரிக்க போயிங் நிறுவனத்துக்கு சொந்தமானது. உலகத்தில் நம்பர் ஒன் தாக்குதல் ஹெலிகாப்டர் இது. இந்த அப்பாச்சின்னு சொல்லும்போதே கூட ஒரு வார்த்தையை அவங்க சொல்லுவாங்க, காம்பட் ப்ரூவன் ஹெலிகாப்டர் அப்படிம்பாங்க. அதாவது சண்டை களத்தில் தன்னை நிரூபித்த ஹெலிகாப்டர் இது. இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதை போல ஒரு ஹெலிகாப்டர் சண்டையிட்டு இருக்குமானா உலகளவில் சந்தேகம் தான். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் பிரசாந்த் சண்டையிடும் ஹெலிகாப்டர். அது இன்னும் சண்டை களத்துக்கு அது போகவே இல்லை. சீனாவில் செய்கிறாங்க இந்த அப்பாச்சிக்கு இணையான ஹெலிகாப்டர். பாகிஸ்தான் கூட அவங்க கொடுத்துருக்காங்க. அதுவும் சண்டை களத்தில் தன்னை நிரூபிக்கலை. எல்லாமே பரிசோதனை முறை, டெஸ்டில் தான் பாஸ் ஆயிருக்கும். இந்த அப்பாச்சி தான் உலகத்தில் மிக அதிகமாக சண்டை போட்ட ஹெலிகாப்டர். ஐம்பது லட்சம் மணி நேரம் பறந்த சாதனைக்கு சொந்தமானது அப்பாச்சி கன்ஷிப். அதே போல் பதிமூணு லட்சம் மணி நேரம் சண்டையிட்ட அனுபவத்தை பெற்றது அப்பாச்சி கன்ஷிப். இது நம்ம இந்தியாவில் இணைவது இந்திய இராணுவத்தை பல மடங்கு பலப்படுத்தும் என்பதில் எந்த வித சந்தேகமே இல்லை. நம்மகிட்ட ஏற்கனவே இந்திய விமானப்படையில், அதாவது அவங்க ரெண்டாயிரத்தி இருபதுலேயே இருபத்தி ரெண்டு அப்பாச்சி கன்ஷிப் ஏஹெச் அறுபத்தி நாலு இ அப்படிம்பாங்க. ஏஹெச் ஏஹெச்ங்கிறது அப்பாச்சி ஹெலிகாப்டர் அறுபத்தி நாலோட வரிசை எண். இ அப்படின்னா இருக்கிறதுலே லேட்டஸ்ட். அப்பாச்சியில் வந்து ஏழு ஆரம்பிச்சாங்க, பிசிடிஇ. இ இருக்கிறதே மிக நவீனமானது. அது நமது விமானப்படையில் இருபத்தி ரெண்டு இருக்கு. இப்போ நம்ம வாங்குறது வந்து ஆறு திரும்ப வாங்குகிறோம். அது இந்திய தரைப்படைக்கு நம்ம கொடுக்குறோம். மூணு வந்து இந்த மாதம், அதாவது வருகின்ற நாட்களில் மூன்று வந்து சேரப்போகுது. அதற்கடுத்த மூன்று வந்து செப்டம்பர் மாதம் கொடுக்குறேன் இருக்காங்க. மொத்தம் ஆறையும் கொடுத்து முடிக்கிறாங்க முடி கொடுத்து முடிக்கிறாங்க. அதுக்கு அப்புறம் ஒருவேளை இன்னும் பதினெட்டு அப்பாச்சி கன்ஷிப்பை வந்து நம்ம தரைப்படை ஆர்டர் பண்ணலான்னு சொல்லி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஆனால் இதோட விலை தான் பிரமிக்கத்தக்க விலை. இது கிட்டத்தட்ட நெருக்கி ஆயிரம் கோடி ரூபாய் வரும். இந்த ஆறு அப்பாச்சி கன்ஷிப்க்கு ஆறுநூறு மில்லியன் டாலர்லேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லியன் டாலர் அளவுக்கு இது ஒப்பந்தம் போயிருக்கு. இது வந்து நெருக்கி ஆயிரம் கோடி ரூபாய் வரும். ஆனால் இதுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கிறது ஒரு அப்பாச்சி கன்ஷிப் ஹெலிகாப்டர், அதற்கு பயிற்சி கொடுக்கும் செலவு, விமானிகளுக்கு வந்து பயிற்சி கொடுக்கணும், அதற்குண்டான செலவு, மாதிரி ஹெலிகாப்டர் சிமுலேட்டர்மாங்க. இவ்வளோ விலை உயர்ந்த ஹெலிகாப்டரில் எடுத்தோடனேயே விமானிகளை பறக்க வைக்க முடியாது. அதை போன்ற ஒரு ஹெலிகாப்டர் தரையில் செஞ்சு வச்சுருப்பாங்க, சிமுலேட்டர். அதில் பயிற்சி எடுத்த பிறகு தான் இதை ஓட்ட போவாங்க. அந்த சிமுலேட்டர், ரேடார்கள் மற்றும் ஆயுதங்கள் மற்றும் உதிரி பாகங்கள் இதெல்லாம் சேர்த்து தான் அந்த ஒன்னோட ஆயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கிற விலை வருது. இதோட பேரே புரிய வைக்கும். அப்பாச்சி கன்ஷிப்ங்கிறது அப்பாச்சி ஆயுத கப்பல்னு சொல்லுவாங்க. இது ஹெலிகாப்டர்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அதை அதை அந்த அளவு இது தன்னோட ஆயுதங்களை எடுத்து செல்லக்கூடியது. அதே போல் பறக்கும் கம்ப்யூட்டர்பாங்க. இந்த ஹெலிகாப்டர் முழுக்க முழுக்க உள்ள பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கம்ப்யூட்டர் மயமானது. ஒரு பொதுவான சந்தேகம் வரும், நம்ம தான் பிரசாந்த் சண்டையிடும் ஹெலிகாப்டர் செய்யும்போது நமக்கு எதுக்கு இப்படி அப்பாச்சி வாங்குறோம் அப்படின்னா, பிரசாந்தும் அப்பாச்சியும் இரண்டு வித பயன்பாட்டிற்கானது. இரண்டுமே இரண்டு வித வருமான பயன்பாடு. இன்னைக்கு உலகத்திலேயே மிக உயரம் போய் ஹை ஆல்டிடியூட் போய் சண்டை போடணும் அப்படின்னா அதுக்கு ஒரே தேர்வு இந்தியாவுடைய பிரச்சந்த் ஹெலிகாப்டர் தான். ஏன்னா நம்ம தான் மிக உயரத்தில் சண்டை போட்டிருக்கோம். இந்த காட்கில் வாரில் நமக்கு அந்த அனுபவம் கிடைச்சது. இந்த பாகிஸ்தான் பன்றி பயங்கரவாதிகள் வந்து இந்த உயரமான பதுங்குழியில் வந்து உட்காந்துட்டாங்க. அவர்களையெல்லாம் அழிக்கணும்னா பிரசாந்த் ஹெலிகாப்டரும் சரியானது. உயரம் ரொம்ப தூரம் மேலே போகணுன்னா எடையை அந்த அளவுக்கு குறைக்கணும். ஆயுதங்கள் வந்து அவ்வளோ அதிகமாக எடுத்து செல்ல முடியாது. உயரத்துக்கு போகணுன்னா பிரசாந்த் கொண்டு போகலாம். அதிகமான ஆயுதங்களை கொண்டு போய் அதிகமான சேதத்தை விளைவிக்கணும் அப்படின்னா இந்த அப்பாச்சி கன்ஷிப் எட்டு எட்டு போகலாம். பார்த்தாலே உங்களுக்கு புரியும், பிரசந்த் வந்து சிக்குன்னு இருக்கும். இந்த அப்பாச்சி கன்ஷிப் வந்து ஒரு பிரம்மாண்டமான தோற்றத்தில் இருக்கும். இவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்துகிறோன்னு சொல்கிறோம், ஹெலிகாப்டருங்கிறோம், இவ்வளோ விலை உயர்ந்தது. இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் ஏன் வந்து இந்த இருபத்தி ரெண்டு ஹெலிகாப்டரில் ஒன்றை கூட பயன்படுத்தணும்னு சொல்லி ஒரு சந்தேகம் வரும். பொதுவாக இந்த ஹெலிகாப்டர் தரை துருப்புகளுக்கு துணையாக போகும். இந்த அப்பாச்சி கன்ஷிப் அட்டாக் ஹெலிகாப்டர் தரை துருப்புகள் முன்னேறி போகும்போது முன்னேற முடியாமல் எதிர்த்தரப்பில் டாங்குகள், இந்த கவச வாகனங்கள், அதிகளவு வாகனங்கள் இருக்கும்போது நம்ம துருப்புக்கள் முன்னேற முடியலன்னா துணைக்கு இந்த அப்பாச்சியை கூப்பிடுவாங்க. தரைக்கு இறங்கி வரும், ரொம்ப கீழே இறங்கி வரும். இதில் வர ஒரு குண்டுகள் வந்து ஒரு கவச வாகனத்தை தகர்க்கக்கூடியது. அதனால் தரைப்படை முன்னேறும் போது மட்டுமே இந்த ஹெலிகாப்டர், இந்த அப்பாச்சிலாம் உபயோகப்படும். மிகப்பெரிய சேதத்தை கொடுத்துரும். எதிர்த்தரப்பு இராணுவ வீரர்கள் வந்து எந்த கவச வாகனத்தில் வந்தாலும் சரி, அவங்க எந்த டாங்குகள் வந்தாலும் சரி தகர்க்கக்கூடியது. அப்போ நம்ம துருப்புகள் விரைவாக முன்னேறுவதற்கு கூடையே பறந்து செல்லும் இந்த அப்பாச்சி கன்ஷிப். அதனால தான் ஆப்ரேஷன் சிந்தூரில் பயன்படுத்தலை. நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து தரைப்படையையோ டாங்கையோ நம்ம அனுப்பலை. அதனால இந்த அப்பாச்சி போல. இது போயிங் நிறுவனத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் தயாரித்து கொடுத்தாங்க.
ஏஹெச் அறுபத்தி நாலு ஏ முதல் முதல் தயாரிக்கப்பட்ட இந்த அப்பாச்சி கன்ஷிப். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஏஹெச் அறுபத்தி நாலு இன்னு சொல்லி மாடல் வந்திருக்கு. இதுதான் இருக்கிறதுலே நவீன மாடல், நம்ம வாங்கினது வாங்க போகிறது. இன்னைக்கு வரைக்கும் இரண்டாயிரத்தி எழுநூறுக்கு மேலே இந்த வகை அப்பாச்சி கன்ஷிப் ஹெலிகாப்டர் தயாரித்து அவங்க விற்றுட்டாங்க அமெரிக்காவிலேருந்து. அமெரிக்கா அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அது போக இருபது நாடுகளுக்கு விற்றுருக்காங்க. அதில் ஒரு நாடு இந்தியா. அதிகமாக வாங்கின நாடுகள் இந்தியா ஒன்று. பாகிஸ்தானுக்கு அவங்க கொடுக்கல, சீனாவுக்கு அவங்க கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி அறுபது வரைக்கும் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு இந்த அப்பாச்சியை மாற்றுவதற்கான எண்ணம் அமெரிக்காவுக்கு இல்லை. மாடலை வேணால் மாற்றலாம், இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டரை மாற்ற ஐடியா எண்ணம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இதற்கு போட்டியாக இப்போ வரைக்கும் ஹெலிகாப்டர் வரலங்கிறது நல்லாவே புரியுது. இதில் இதில் இரண்டு பேர் செல்லக்கூடியது இந்த அப்பாச்சி கன்ஷிப் ஹெலிகாப்டர் வந்து இந்த குரூ வந்து இரண்டு பேர் செல்லக்கூடியது. எப்பவுமே ஒரு சண்டையிடும் விமானம் அல்லது சண்டையிடும் ஹெலிகாப்டர் எதாக இருந்தாலுமே இரண்டு பேர் செல்வது தான் மிகச்சிறந்தது. இந்தியாவின் முதல் தேர்வுமே இந்த இரண்டு பேர் செல்லக்கூடிய விமானங்கள் ஹெலிகாப்டர் தான். முன்னால் அமர்ந்திருக்கிறவர் வந்து ஆயுதங்களை கையாள்வார் அப்பாச்சி கன்ஷிப்பில். அது அந்த அளவுக்கு அதில் ஆயுதங்கள் இருக்குது. முன்னிருக்கையில் இருப்பவர் ஆயுதங்களை கையாள்வார், பின்னிருக்கையில் இருப்பவர் வந்து அந்த அப்பாச்சி கன்ஷிப் ஹெலிகாப்டர் ஓட்டுவார். இது ரெண்டு பேரும் ரெண்டு வேலை செய்வாங்க. இப்படி பிரித்து கொடுக்கும்போது தான் மிகச்சிறந்த முறையில் துல்லிய தாக்குதல் நடத்துறதுக்கு ஏதுவாக இருக்கும். இதில் ரெண்டு இன்ஜின் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த அப்பாச்சி கன்ஷிப் கொஞ்சம் எடை அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு இன்ஜின் பொருத்தியிருப்பாங்க. இந்த இரண்டு இன்ஜினையுமே அமெரிக்காவை சேர்ந்த ஜெனரல் எலக்ட்ரிக் ஜிஇ நிறுவனம் தயாரித்து கொடுக்குறாங்க. ஏ எழுநூற்றி ஒன்று ஜே டிம்பாங்க, ஏ எழுநூற்றி ஒன்று டி ஜி இன்ஜின் தான் இது ரெண்டுமே ரெண்டும் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த ஹெலிகாப்டரோட மேலே மேல் பாகத்தில் இந்த ரெண்டு என்ஜினுமே பொருத்தியிருப்பாங்க. இது ஜெட் இன்ஜின் அப்படிம்பாங்க. அதாவது போர் விமானத்தின் போர் விமானத்திற்கும் இந்த அப்பாச்சி கன்ஸ் ரெண்டுக்குமே ஜெட் இன்ஜின் தான். செயல்படும் விதம் எல்லாம் ஒன்று தான். ஒரே ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கும் போர் விமான என்ஜினுக்கும் இந்த ஹெலிகாப்டர் இன்ஜினுக்கும். போர் விமானத்தில் மிக முக்கிய வித்தியாசம், அதுக்கப்புறம் பின்னால் முனையில் நாசில் வழியாக மிக வேகமாக வெளியே போய் இந்த நியூட்டன் விதிப்படி வெளியே போகும் காற்று போர் விமானத்தை முன்னால் தள்ளும். இங்கே அப்படி இல்லை, டர்பைன் சுத்துறதுனால சாஃப்ட் சுற்றி சாஃப்டில் இணைக்கப்பட்டிருக்கிற ஹெலிகாப்டருக்கு மேலே இருக்க முக்கியமான காற்றாடி மெயின் ரோட்டர்மாங்க, அதையும் அந்த சாஃப்ட் சுத்த வைக்கும். பின்னால் இருக்க டெய்ல் ரோட்டர்மாங்க, வாலில் இருக்கிற க சுழலும் அமைப்பு, அதையுமே இந்த சாஃப்ட் சுத்த வைக்கும். இதுதான் முக்கியமான வித்தியாசம். ஜெட் இன்ஜின் தான் ரெண்டுமே. முதல் நான்கு ஒன்று தான். காற்றை உரிவது, காற்றை அழுத்தப்படுத்துவது, காற்றை எரிப்பது, அதுக்கப்புறம் டர்பைனை சுழல வைப்பது, இது நாலும் ஒன்று தான். போர் விமானத்தில் அந்த வேகத்தில் வந்த காற்று அதே வேகத்தில் பின்னால் வெளியே போய் அதன் நிமித்தமாக போர் விமானம் தள்ளப்படும் முன்னால்.
இங்கே அப்படி இல்லை, டர்பைனில் இணைக்கப்பட்ட சாஃப்ட் சுழலும். சாஃப்ட் சுழல்வதால் அந்த அதில் இணைக்கப்பட்டிருக்கிற இந்த காற்றாடிகள், மேலே இருக்க காற்றாடி, ராட்சச காற்றாடி, பின்னால் இருக்க காற்றாடி சுழலும். இதனால் ஹெலிகாப்டருடைய வேகம் மிக குறைவாக இருக்கும் போர் விமானத்தை ஒப்பிட்டு பேசினா. இந்த அப்பாச்சி கன்ஷிப் வந்து ஒரு மணி நேரத்திற்கு அதிகபட்சமாக இரநூத்தி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் போகக்கூடியது. அதே சமயத்தில் நீங்கள் போர் விமானம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தை தாண்டக்கூடியது. இதுதான் முக்கியமான இன்ஜினுக்கு அப்புறம் முக்கியமான அமைப்பு இந்த அப்பாச்சி கன்ஷிப் முன்னால் இருக்கிற அந்த தாட் என்கிற டிஏடி அப்படிம்பாங்க, target acquisition and designation system அப்படிம்பாங்க. அதாவது இல இல இலக்கை பார்ப்பது, இலக்கை கையகப்படுத்துவது, இதுதான் இதோட வேலை. சரியாக சொல்லணும்னா கண் அப்படின்னு சொல்லலாம். இது சுழலும் அமைப்பை அமைப்பானது, சுழன்று சுழன்று பார்க்கும். இது இலக்கை பார்ப்பது, அதை அந்த பார்த்த இலக்கை பதிவு பண்ணி உள்ளே இருக்க பைலட்டுக்கு முன்னாடி ஸ்க்ரீன் இருக்கும், அந்த ஸ்க்ரீனில் ஒளிபரப்புவது எல்லாமே இதோட வேலை, இந்த கண்ணோட வேலை. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் போன்ற அமைப்பு, பக்கெட் அப்படிம்பாங்க அதில். இது வந்து நைட் விஷன் அப்படிம்பாங்க, இரவில் பறப்பதற்கு இந்த அமைப்பு உதவும். இதில் வந்து இன்ஃப்ராரெட் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு பொருளும் ஒரு குறிப்பிட்ட வெப்பத்தை வெளிப்படுத்தும். அதனால் அந்த வெப்பத்தை கண்டுபிடிச்சு, அந்த வெப்பத்தை உணர்ந்து அந்த இலக்கை கண்டுபிடிப்பது. எவ்வித இருட்டிலும் மையிருட்டிலுமே இந்த ஹெலிகாப்டர் பறந்து வந்து தாக்குதல் நடத்துவதற்கு இந்த இன்ஃப்ராரெட் அமைப்பு, நைட் விஷன் உபயோகப்படும். இதை பார்ப்பது நிமித்தமாக அனைத்து பார்க்கும் எதெல்லாம் பார்க்குதோ அத்தனையுமே பைலட் முன்னால் இருக்கிற அவருடைய ஸ்க்ரீனில் மொத்தமாக ஒளிபரப்படும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற காக்பிட், அதாவது இருக்க அமைப்புகள், இருவரும் இருக்கும் இருக்கை அமைப்பு மொத்தமாகவே கம்ப்யூட்டர் மயமானது, இன்றைய நிலைமைக்கு நவீனமானது. அத்தனையுமே அவருக்கு முன்னால் இருக்க ஸ்க்ரீனில் எல்லாமே ஒளிபரப்பு செய்யப்படக்கூடியது, எல்லாமே அங்கே ஒளிபரப்பு பண்ணப்படும். இன்னொரு முக்கியமான ஒன்று, இவங்க ஹெல்மெட்டில் வலது பக்க கண்ணில் ஒரு சிறிய அமைப்பை பொருத்துவாங்க, அதுவுமே ஸ்க்ரீன் தான். அந்த சின்ன அமைப்புலையுமே ஸ்க்ரீன்லையுமே எல்லா படமும் ஓடும். அதாவது முன்னால் ஸ்க்ரீன்லேயும் ஓடும், அந்த ஸ்க்ரீன்லேயும் ஓடும். இந்த ஹெலிகாப்டருடைய அனைத்து போகிற வேகம், என்ஜினுடைய நிலை, வெப்பம் எல்லாத்தையும் அந்த சின்ன ஸ்க்ரீனில் அவங்க கண்ணில் பார்க்கலாம். ஏன் அப்படிங்க, ஏன் இந்த அந்த வசதி அப்படின்னா, தலையை திருப்பும் போது எந்நேரமும் வந்து அவங்க முன்னாடியே பார்த்துட்டு இருக்க வேண்டியதில்லை, இந்த ஸ்க்ரீனே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தலையை திருப்பும் போது கூட முன்னால் என்ன நடக்குது மற்ற எல்லாமே அவங்க கண்ணில் ஒளிபரப்பு செய்யப்படும். அந்த அளவுக்கு நவீன வசதியானது. அதே போல் இந்த ஹெல்மெட் மூலமாக, ஹெல்மெட் மவுண்டட் கன் அப்படிம்பாங்க, இந்த ஹெல்மெட் போட்டு இவங்க எங்கெல்லாம் திரும்புகிறாங்களோ அந்த பக்கம் எல்லாம் கீழே இருக்கிற துப்பாக்கி, இந்த ராட்சச துப்பாக்கி ஒன்று கீழே இருக்கும், இவங்க திரும்புகிற பக்கமெல்லாம் அது கூடயே திரும்பிட்டு இருக்கும். அப்போ ஒரு தாக்க வேண்டிய இலக்கை பார்க்குறாங்க, அதை அழிக்கணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த துப்பாக்கியெல்லாம் அவங்க திருப்ப வேண்டியதில்லை. அந்த பகுதிக்கு ஏற்கனவே துப்பாக்கி வந்து பார்த்துருக்கும், உடனடியாக தாக்க முடியும். இதனால் இருக்க ஆயுதங்கள்னு பார்த்தோம்னா கீழே இருக்கிற முப்பது எம்எம் எம் இரநூத்தி முப்பது செயின் மிஷின் கன் அப்படிம்பாங்க, மிக முக்கியமான ஆயுதம். இந்த செயின் மிஷின் கன்ல ஆயிரத்தி இரநூறு ராட்சச தோட்டாக்கள் பொருத்தப்பட்டிருக்கும். முப்பது எம்எம்ங்கிறது அதோட விட்டத்தை குறிக்கும். ஒரு குண்டு இதில் ஒரு ஒன்றை சுடுவது சுடுவதன் மூலமாக எப்பேற்பட்ட வாகனையும் வாகனத்தையும் துளைச்சு தாக்குதல் நடத்த முடியும். அதிகபட்சமாக ஒரு நிமிஷத்துக்கு இவங்களோட ட்ரிகரை ஃபுல்லாக அமுத்தி பிடிச்சாங்கன்னா அறுநூற்றி முப்பது குண்டு ஒரே ஒரே நிமிஷத்தில் வெளியே போயிடும். தப்பிப்பதற்கான வழிகளே இல்லை. அதே மாதிரி அதே போல் வந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு இந்த குண்டுகள் கீழே போகும். கீழேயோ பக்கவாட்டிலேயோ அஞ்சு கிலோமீட்டருக்கு இந்த குண்டு போகும். மூன்று கிலோமீட்டருக்குள்ள ஏதாவது ஒரு பொருளை தாக்குனாங்கன்னா சர்வ நாசம் நிச்சயமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அதிக சக்தியுள்ள ராட்சச இயந்திர துப்பாக்கி இது. இந்த ஆயிரத்தி இரநூறு குண்டுகள் சொல்றதுமே ஆயிரத்தி இரநூறு இரநூறு ரவுண்டுமே ஆர்மர்டு பெனிட்ரேஷன் ரவுண்ட் அப்படிம்பாங்க. அதாவது கவச வாகனத்தை துளைக்கக்கூடிய குண்டுகள். ஒவ்வொரு ஒவ்வொரு தாக்குதலுமே மனுஷனுக்குலாம் தேவையே இல்லை. மனுஷன்லாம் சுட்டாங்கன்னா மனுஷன் அங்கே இருக்கவே மாட்டான். அந்த அளவுக்கு ஒரு அதிக சக்தியை வெளிப்படுத்தக்கூடியது. இந்த துப்பாக்கியை வந்து சைட் மூலமாக, அதாவது இதற்கென்று பார்க்கக்கூடிய வசதி மூலமாகவும் கட்டுப்படுத்தலாம். அவங்க ஹெல்மெட்டில் இருக்கிற லிங்க் மூலமாகவும் இந்த துப்பாக்கி ஹெல்மெட் திரும்புகிற பக்கமெல்லாம் இந்த துப்பாக்கி திருப்பி சுட முடியும். அதுக்கடுத்து மிக முக்கியமான ஆயுதம் ராக்கெட். இதை வந்து எழுபது எம்எம் ராக்கெட்டுகளை பொறுத்துக்கலாம். வீரியமுள்ள வெடிபொருளை வச்சிருக்கலாம். இது நான்கு பாடு இருக்கும். பாடுங்கிறது ஒரு அமைப்பு, நான்கு பாடு. ஒரு பாடில் வந்து பத்தொம்போது ராக்கெட் சொல்லிக்கலாம், ராட்சச ராக்கெட்டுகள் எல்லாமே. அப்படி பார்க்கும்போது எழுபத்தி ஆறு ராக்கெட்டை தன்னோடு எடுத்து செல்லும். ஒரு ராக்கெட் ஒரு வாகனத்தை முற்றாக தகர்ப்பதற்கு போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்த ஆயுதம், அடுத்த ஆயுத தொகுப்பு பார்த்தீங்கன்னா ஹெல் ஃபயர் மிசைல்பாங்க. நரகத்திலிருந்து இருந்து வரக்கூடிய தாக்கம்னு சொல்லலாம். ஏஜிஎம் நூற்றி பதினாலு மிசைல். இது பதினாறு மிசைல் இது எட்டு போகும். இதுவுமே பாடு தான், நான்கு பாடு இருக்கும். ஒரு பாடுக்கு நான்கு மிசைல் இவங்க மாட்டியிருப்பாங்க, ஏவுகணை மாட்டியிருப்பாங்க. அதே ஏவுகணை ராக்கெட் அப்படிங்கும்போது ராக்கெட் வந்து அன்கைடட், அது வழிநடத்தும் பொருள் இருக்காது, அதிக வெடிப்பு பொருள் மட்டும் வச்சுருப்பாங்க. குறிபார்த்து சுடலாம் ராக்கெட்டில். இந்த மிசைல் அப்படி இல்லை, வழி நடத்தும் பொருள் இருக்கும் இதில். இது கொஞ்சம் விலை உயர்வாக உயர் விலை உயர்வாக இருக்கும். அதனால் அத்தனையுமே மிசைலாக எட்டு போக முடியாது. அதனால் பதினாறு ஏஜிஎம் நூற்றி பதினாலு வகை ஒரு ஆயுத குவியல் இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர் இது.
இதோட நீளம் பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி ஆறு எட்டு மீட்டர் இருக்கும். கிட்டத்தட்ட பதினைஞ்சு மீட்டர் நீளம் இருக்கும். உயரம் வந்து நான்கு புள்ளி எழுபத்தி ரெண்டு மீட்டர், கிட்டத்தட்ட ஐந்து மீட்டர் உயரம் இருக்கும். காலி எடை இந்த அப்பாச்சி கன்ஷிப் வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு கிலோ இருக்கும். நான் சொல்கிறதெல்லாம் பொதுவாக இது ஸ்டைல் மாறும்போது கொஞ்சம் வித்தியாசம் வரும். ஃபுல்லி லோட் பண்ணிட்டோம்னா எரிபொருள், இரண்டு விமானிகள், ஆயுதங்கள்லாம் லோட் பண்ணிட்டீங்கன்னா மேலே பறக்கும்போது பத்தாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்கும். இதில் வந்து சில சமயம் இந்த ஆயுத பேடை கழட்டிட்டு வெளியே இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் ஃபியூயல் டேங்க் அப்படிம்பாங்க. இது அப்பாச்சி கன்ஷிப்பில் உள்ளேயே ஒரு சில எரிபொருள் தொட்டிகள் உள்ளேயே இருக்குது. அதுபோக நீண்ட தூரம் போய் தாக்குதல் நடத்துகிறாங்கன்னா இந்த பாடை எடுத்துக்கிட்டு அதுக்கு பதிலாக வெளிப்பொருள் வெளிப்புறம் இருக்கக்கூடிய எரிபொருள் தொட்டி இவங்க வச்சுக்கலாம். நீண்ட தூரம் போய் தாக்குதல் நடத்த முடியும். இதோட வேகம் அதிகபட்சமாக இரநூத்தி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு செல்லக்கூடியது. இதோட கிளிம்பிங் ரேட் அப்படிம்பாங்க. கிளிம்பிங் எவ்வளோ வேகமாக மேலே போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிஷத்துக்கு எட்நூற்றி ஐம்பத்தி மூணு மீட்டர், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு இது மிக வேகமாக உயரக்கூடியது. போர் விமானம் அளவு வேகமோ தாக்குதல் திறனோ இந்த ஹெலிகாப்டர் கிறக்க இருக்காது. ஆனால் துரு துருப்புக்களுக்கு உதவி செய்வதற்கு போர் விமானத்தை அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கீழே கொண்டு வர முடியாது. அது இந்த சமயங்களில் ஹெலிகாப்டரை கொண்டு வந்து தாக்குதல் நடத்தலாம், துருப்புகளுக்கு உறுதுணையாக போகலாம். இந்த Apache gunship helicopter, attacking helicopter இந்திய இராணுவத்தில் தரைப்படையில் சேருவது கணிசமான அளவுக்கு இந்திய பாதுகாப்பு படையை மேலே கொண்டு செல்லும். நன்றிகள்.